Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, நல்லா மொறு மொறுன்னு காராச்சேவு எப்படி வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது ஸ்வீட் கடையிலலாம் நம்ம ஸ்வீட்டு வாங்குறப்ப வாங்கக்கூடிய காராச்சேவு. ரெண்டு வகை காராச்சேவு இருக்குது. ஸ்வீட் கடையில் ஒன்று, நம்ம டீ கடையில் சாப்பிட்ற காராச்சேவு. பல விதமாக பல இன்க்ரீடியன்ஸ் போட்டு செய்வாங்க. நான் இன்றைக்கி ஸ்வீட் ஸ்டாலில் செய்கிற அந்த காராச்சேவு சுலபமாக எப்படி வீட்டிலேயே செய்யலான்னு செய்ய போகிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இதுக்கு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேவைப்படும். நல்லா இடித்து வச்சுருக்கேன். கொர கொரப்பாக இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஹோல்ஸில் போய் அடைச்சிக்காமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு, ஒரு 10 பூண்டை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். ஓமம் ஒரு 1/4 டீஸ்பூன், பச்சரிசி மாவு ஒரு 1/4 கப், ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு, தேவையான ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள். இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ். மற்ற பொருளெல்லாம் நான் சேர்க்கும் போதே சொல்கிறேன். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து மாவெல்லாம் நம்ம சலிச்சுக்கணும். கடலை மாவையும் அரிசி மாவையும் சலிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு கடலை மாவை சலிச்சுக்குவோம். இந்த மாதிரி சலிச்சுட்டு செய்கிறப்ப தான் வந்து காராச்சேவு வந்து நல்லா கட்டி தட்டாமல் நல்லா சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த ஒரு கரடு முரடெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறது. இப்போ அரிசி மாவையும் சேர்த்து சலிச்சுக்கலாம். நல்லா சலிச்சுட்டு நம்ம எந்த ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யணுன்னாலும் மாவு எடுக்கும்போது இந்த மாதிரி சலிச்சுட்டு செய்யுங்க, கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். இப்போ மாவை சலிச்சு எடுத்தாச்சு. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா அந்த மாவில் எல்லா பக்கமும் படற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நெய் வைத்து செய்கிறப்போ ரொம்ப வாசமாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் ஓமம், ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன். ஒரு கப்பு கடலை மாவுக்கு நான் அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுக்கு உப்பு எவ்வளோக்குன்னு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. முதல்ல நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். நம்ம முறுக்கு பாதத்துக்கும் கொஞ்சம் இலகுவாக பிசைஞ்சிக்கிட்டால் போதும். இந்த மாதிரி பிசைஞ்சாதான் இது வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி வந்து முறுக்கச்சிலையெல்லாம் செய்ய போகிறதில்ல. கடைகள்லாம் வந்து சாரணின்னு சொல்லுவாங்க, ஜல்லிக்கரண்டி. அதில் வச்சு தான், பெரிய ஜல்லிக்கரண்டியாக இருக்கும், அதில் வச்சு தான் அவங்க செய்வாங்க. நம்ம வீட்டில் சின்னதாக இருக்கும், அதிலே கூட நான் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி அதில் தான் செஞ்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல், கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி பந்து மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சாதான் காரச்சேவு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி கரண்டியில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை லிட்டரு வாக்கில் கடலெண்ணெய் ஊற்றி சூடுபடுத்தியிருக்கேன். மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கரண்டியில் வச்சு இந்த மாதிரி கையால் தேய்ச்சி விடுங்க. நடுவில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் தேய்க்க தேய்க்க அது கொட்டும். அது கொட்டுறதை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக அதே மாதிரி தேய்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இந்த மாதிரி வச்சு தேய்ச்சி விடுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு செய்கிறப்ப தான் அது கரெக்டாக அந்த கடையில் விற்கிற காராச்சேவு மாதிரி இருக்கும்.
அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈஸியாக தான் இருக்கும். இந்த ஜல்லிக்கரண்டி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். பெரிய ஜல்லிக்கரண்டியெல்லாம் வந்து கடைகளில் பெரிய பெரிய பலகாரம் செய்யும்போது தான் அதெல்லாம் இருக்கும். இதில் இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் செய்கிறப்ப சுலபமாக செஞ்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி 3 விரலை வச்சு அப்படி தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கொட்டும். அப்படியே நீட்டு நீட்டமாக அது கொட்டும். அது கொட்டி முடித்தோன்னே கிளற வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சுட்டு நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கணும். ஓரளவு அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி வச்சு கிளறி கொடுங்க. அதுக்கு முன்னாடி கிளறி கொடுக்க வேண்டாம். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி எல்லா ஸ்நாக்ஸுமே செய்யுங்க, பர்ஃபெக்டாக வரும். நான்லாம் ஃபஸ்ட்டு சொதப்பிட்டு தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு வந்துடும். நமக்கு வந்து செய்ய செய்ய எல்லா பலகாரங்களுமே கண்ணு பார்த்தா கை வேலை செய்யணும்னு எங்கள் அப்பத்தா சொல்லும். அந்த மாதிரி கண்ணு பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்ம எல்லா பொருளையுமே ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு செவந்து வரணும். வந்து அந்த பபுள்ஸ் நல்லாவே அடங்கிடணும். நான் ஒரு பபுள்ஸ் கூட வரக்கூடாது. அப்போ தான் அது வெந்திருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா ஒன்று வெந்து ஒன்று வேகாத மாதிரி இருக்கும். அடுப்பு நல்லா ஹீட்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன். இப்படி படக்குன்னு உடையணும். அப்படி உடஞ்சாதான் வந்து அது வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அரிச்சு அள்ளிக்கலாம். ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. நம்ம கடையிலெல்லாம் பல்காக வச்சுட்டு வருவோம். அது வந்து வேறு ரேட்டும் அதிகம். அதில் வந்து சோடாப்பெல்லாம் போடுவாங்க. இதில் எந்த சோடாப்பும் நான் சேர்க்கலை. பாருங்கள், இந்த கலரில் தான் நான் எடுத்திருக்கேன். சோடாப்பு சேர்த்தா குழந்தைங்களுக்கெல்லாம் ஆகாது, வயிறு உப்புசம் வரும். அதனால் நான் வந்து ஓமம் மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுலபமான சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் நீங்கள் வீட்டில் செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து கடையில் தான் வாங்கியிருப்பீங்க. வீட்டில் செய்ய கற்றுக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ரெசிபி தான். இதெல்லாம் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இப்போ ஸ்கூல் விட்டு வீட்டில் குழந்தைங்க இருக்கிறதுனால நிறைய தேவைப்படும். அப்போ வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கணுங்கிற அவசியமும் இருக்காது. அந்த எண்ணெய் சிக்கு வாடையெல்லாம் இதில் வராது. நம்ம வீட்டிலே இருக்கிற எண்ணெயில் தான் செய்கிறோம். அதனால் எந்த ஒரு இதுவும் கெடுதலும் வராது. தாராளமாகவே நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 2 வயசு 1 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்க கடிச்சிட்டே விளையாண்டுட்டே கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டாவது ஐட்டமும் நான் பொரிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பொரிச்சிட்டு அந்த பபுள்ஸ் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் காட்டுறேன். ஏன்னா நம்ம ஒரு ரெசிபி செஞ்சாலும் அது வந்து மக்களுக்கு வந்து கரெக்டாக போய் சேரணும், அது புரிகிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்கு தான் நான் கொஞ்சம் லென்த்தாக எடுக்கிறேன். இல்லைன்னா ரொம்ப ஷார்ட்டாக எடுப்பேன். இந்த அளவுக்கு எடுத்தால் தான் மக்களுக்கு புரியுங்கிறதுக்குனால தான் நான் உங்களுக்காக தான் அந்த மாதிரி சிரத்தை எடுத்து ஒவ்வொரு ரெசிபியும் நான் வந்து கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெசிபியை கற்றுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பல பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கிளறி கொடுக்கணும். லைட்டாக வந்து லாஸ்ட்டாக ஒரு 2-3 பெரட்டு பெரட்டி விட்டிங்கன்னா தான் எல்லா பக்கமும் ஒன்று போல் வெந்து வரும். அவ்வளோதான், சிம்பிள் தான் இந்த ரெசிபி. நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபியில் பல வகை நம்ம சேனலில் நிறையவே செஞ்சு போடுறேன் நான். ஆனால் 100 வியூஸ் 200 வியூஸ்க்கு மேலே போகவே மாட்டேங்குது. அது என்னன்னே தெரியல. அது நீங்கள் தான் பதில் சொல்லணும். நான் வந்து என்னோடய கடமையை நான் செய்கிறேன். நீங்கள் பார்க்குறது பார்த்து எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது உங்களோட கடமை. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற விதம் செய்கிற விதம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் சப்போர்ட் தான் எனக்கு வேணும்.
இப்போ நல்லா இந்த மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறதையும் நான் பொரித்து எடுத்துட்றேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் தான் இருக்குது, எல்லாத்தையும் மேக்ஸிமம் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ லாஸ்ட்டு இதில் போட்டுட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நம்ம வந்து செஞ்ச கடைசியாக பொரித்து எடுத்துக்கலாம். அதை கருவேப்பிலை வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று கிடக்கிறப்ப எடுத்து குழந்தைங்க சாப்பிட பழகுவாங்க, நல்லாயிருக்கும். ஒரு கொத்து தான் சேர்த்துருக்கேன், ரொம்பலாம் சேர்க்கல. சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருங்க. எண்ணெயெல்லாம் இருந்தால் கூட அதில் இழுத்துக்கும். எண்ணெய் இதில் இழுக்கவே இழுக்காது. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். டீ போட்டு வச்சுக்கிட்டு கொஞ்சமாக அள்ளி வச்சுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்னதாக இதில் ரொம்ப காரம்லாம் இல்லை, மிளகுத்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் சேர்த்து செய்கிறது, பச்சை மிளகா போட்டு செய்கிறதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நான் செய்கிறேன். நம்மளோட சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி மேக்ஸிமம் போட்டுருவேன். அப்புறம் அன்றாட சமையலும் நம்ம சேனலில் நிறைய வரும். நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற விதம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். விளக்கமாக சொல்கிறேனா இல்லை எப்படிங்கிறதும் நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு புரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. உங்கள் ஆதரவு எப்போவுமே எனக்கு வேணும். நன்றி, வணக்கம்.